ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா துயில் துயிலெழுப்புதல் எந்தை இராமானுஜமுனி கைங்கரியசபா திருமுற்றத்து அடியார்குழாங்களுக்கு சபா சார்பாக அநேக தெரிவித்துக் கொள்கிறோம் திருவாளன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூற்றி எட்டு இடங்கள் கைமான மகணீற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறை உரைத்த திருமாலை எம்மாநக்கென்னு விடியானை பரிகாத்தவம் மானை யான் கண்டது அணி தென்னரங்கத்தே இடம் தொன்னூத்தி நாலு இரண்டாம் திருச்சுற்றான ராஜமகேந்திரன் திருச்சுற்றின் தெற்கு வாயிலான நாழிகை கேட்டான் வாசல் ஆரியப்படால் வாயில் படிகளில் அமைந்துள்ளது போலவே இங்கும் முன்பக்கம் அமைந்துள்ள பன்னெண்டு ராசிகள் பின்பக்கம் அமைந்துள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இதன் உட்பக்கம் உள்ள சங்கநிதி பத்மநிதி ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா ಪಂಚಾಂಗ ಶ್ರೀ ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ ಅಸ್ಯ ಶ್ರೀ ಭಗವತಃ ಮಹಾಪುರುಷಸ್ಯ ದ್ವಿತೀಯ ಪರಾರ್ತೇ ಶ್ರೀ ಶ್ರೀಶ್ವೇತವರಾಹ ಕಲ್ಪೇ ವೈವಸ್ವತಮನ್ವಂತರೆ तमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिः षष्टियाः संवत्सराणां मध्ये संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे शरदृतौ वृश्चिकमासे अतिथ्याम् अस्यां शुभतिथौ भृगुवासरयुक्तायाम् अनुराधानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरणङ्गुण विशेषेण विशिष्टायां ಆಸಯಂ ಶುಭತಿತೌ ಶ್ರೀ ಭಗವತಾಜ್ಞಯ ಭಗವತ್ ಕೈಂಕರ್ಯ ರೂಪಂ ಆದ್ಯ ಕರಿಶ್ಯೇ ಶ್ರೀಮತೇ ರಾಮಾನುಜಾಯ ನಮಃ ಆಳ್ವಾರ ಎಂಬೇರಮಣಾರ್ ಜಿಯರ್ ತಿರುವಡಿಗಳೇ ಚರಣಂ ಜಿಯರ್ ತಿರುವಡಿಗಳೇ ಚರಣಂ